மஹாளய அமாவாசையை முன்னிட்டு கடற்கரைகள் மற்றும் புனித நீர்நிலைகளில் ஏராளமானோர் புனித நீராடி தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். புரட்டாசி மாத அமாவாசையான மஹாளய அமாவாசை நாளில் முன்னோர்களையும் தாய் தந்தையர்களையும் யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பது இந்துக்களின் ஐதீகம். அதன் அடிப்படையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி சேதுகரை கடற்கரையில் அதிகாலை மூன்று மணி முதல் ஏராளமான பக்தர்கள் குடும்பத்தினருடன் புனித நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். பக்தர்களின் வசதிக்காக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மதுரை, திருச்சி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இருந்து சிறப்பு புறநகர் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. காவல்துறை சார்பில் அனைத்து கடற்கரை பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான யாத்ரீகர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். மேலும் கோயிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு புனித தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாளை முண்டி அடித்துக்கொண்டு ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கமம் கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தனர். மகாளய அமாவாசையொட்டி கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. அதிகமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருவதால் கன்னியாகுமரி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் காவிரி ஆற்றில் ஏராளமான மக்கள் நீராடி பின்னர் தங்களது மூதாதையர்களுக்கு திதி கொடுத்தனர். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த பின்னர் வைணவ ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயில் மற்றும் திருவானைக்காவல், சமயபுரம் உள்ளிட்ட ஸ்தலங்களுக்கு சென்று அவர்கள் வழிபாடு செய்தனர். மேலும் ஏழைகளுக்கு அன்னதானமும் அப்போது வழங்கப்பட்டது. மகாளய அமாவாசையை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவேரி கரையில் ஏராளமானவர்கள் புனித நீராடி அரிசி, காய்கறிகள், கீரை உள்ளிட்ட பொருட்களை தானமாக வழங்கி மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் புகழ்பெற்ற புனித நீர் ஸ்தலமான குற்றால அருவிக்கரைகளில் அதிகாலை முதலே பொதுமக்கள் பலர் ஆயிரக்கணக்கானோர் நீண்ட நேரம் குளித்தனர். அங்கு புனித நீராடிய அவர்கள் குற்றால அருவிக்கரையில் அமைந்துள்ள திருக்குற்றாலநாத சுவாமி கோயிலில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். குற்றால அருவிக்கரையில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்த நிலையிலும் போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். மகாளய அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி கோயிலில் ஆயிரக்கணக்கானோர் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக தடை செய்யப்பட்ட பொருட்களை பக்தர்கள் கொண்டு செல்கின்றனரா என வனத்துறையினர் தீவிர சோதனை செய்த பின்னரே மலையேற அனுமதி வழங்கினர்.
தமிழ்நாடு முழுவதும் மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமானோர் தங்களது மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை ஐயங்குள தெருவில் அமைந்துள்ள ஐயங்குளம் கரையில் தங்களது மறைந்த முன்னோர்களுக்கு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம், அவுத்துக்கீரை, மலர்கள், தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். இதேபோல திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலய புனித தீர்த்த ஸ்ரீ கமலாலய திருக்குளத்தில் ஆயிரக்கணக்கானோர் அதிகாலை முதலே தங்களுடைய முன்னோர்களுக்கு ஆசி வேண்டி தர்ப்பணம் செய்து வருகின்றனர். திருவள்ளூர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் நோய் தீர்க்க வல்லவர் என்பதால் நோய் தீர வேண்டியவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கோயில் குளத்தில் வெள்ளம், பால் ஆகியவற்றை கரைத்து வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அனைத்து இந்து சமுதாய நந்தவனத்தில் மகாலய அமாவாசையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தினர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் முதலைப்பண்ணை பகுதி காவிரியாற்றின் கரையில் பொதுமக்கள் வாழை இலை, பச்சரிசி, தேங்காய் பழம், காய்கறி, மளிகை பொருட்கள் உள்ளிட்டவற்றை வைத்து பூஜைகள் செய்து அந்த பொருட்களை காவிரி ஆற்றில் விட்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூரில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு காவிரி ஆற்றங்கரையில் ஏராளமான மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி செய்து வருகின்றனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி நதியில் புனித நீராடி தர்ப்பணம் செய்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் பல்வேறு ஆலயங்களில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.